வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிக்கினார் ராஜித சேனாரத்ன நீதிமன்றில் வெளியான அறிவிப்பு. 20 வருடங்களின் பின் மாமனிதரின் கல்லறைக்கு சென்ற மகன். இலங்கை மக்களுக்கு வெளியான கடும் எச்சரிக்கை. சின்ன வெங்காய இறக்குமதி யாழில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அரசிடம் கோரிக்கை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மீது அபாண்டமாக குற்றம் சுமத்தும் விமல் வீரவன்ச. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள அரச காணிகள் அருண் ஹேமச்சந்திரா விளக்கம். வடக்கு கிழக்கில் டீல் அரசியலில் ஈடுபடும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு குற்றம் சாட்டும் பிரதேச சபை உறுப்பினர். ஆளுந்தரப்பு இன்பு செலுத்திய வாகனம் விபத்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை லஞ்ச குற்றச்சாட்டில் சந்தேக நபராக பெயரிட தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து முற்படுத்துவதாக இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் ஆஜரான லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான உபாலி லியனகேவை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது ஆணைக்குழு அதிகாரிகள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். சட்டபூர்வமாக கூட்டுத்தாபனத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட மகன் அகழ்வு திட்டத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக ஒப்படைத்ததற்காக சந்தேக நபரான உபாலி லியனகே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.63 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உண்மைகளை பரிசீலித்த தலைமை நீதவான் சந்தேக நபரான உபாலி லியனகேவை தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 பிணை பத்திரங்களில் அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டதுடன் விசாரணையின் முன்னேற்றத்தை செப்டம்பர் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கத்தின் மகனான டேவிட் பரராஜசிங்கம் தந்தையின் கல்லறைக்கு 20 ஆண்டுகளுக்கு பின்னர் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், மட்டக்களப்பு மாநகர முதல்வர், உப முதல்வர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். எனினும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் குறித்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இதன்போது தமிழரசு கட்சியின் மாவட்ட மட்ட முக்கியஸ்தர்கள் குறித்த அஞ்சலி நிகழ்வில் பங்கு பெறாமை டேவிட் பரராஜசிங்கத்தின் குடும்பத்தினருக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். 2005ஆம் ஆண்டு மட்டக்களப்பு புனித மரியாள் இணை பேராலயத்தில் நடைபெற்ற நத்தார் நள்ளிரவு ஆராதனையில் கலந்து கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். படுகொலை செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலை தொடர்பான வழக்கினை மீண்டும் தாக்கல் செய்ய உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும், எனவே இது தொடர்பில் மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் குற்றப்புலனாய்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு ஒரு வணிகத்தில் முதலீடு செய்யுமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். முதலில் இந்த முதலீடுக்கு ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்யுமாறு குற்றவாளிகள் அறிவிக்கின்றனர். பின்னர் அந்த சிறிய தொகையை முதலீடு செய்தவர்களுக்கு சாதாரண லாபமாக ஒரு தொகையை முதலீட்டு தொகையுடன் சேர்த்து வழங்குகின்றனர். அதற்கு அடுத்த நடவடிக்கையாக மேலும் முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளதாக கூறி பெரிய தொகையை முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்துகின்றனர். இவ்வாறு முதலீடு செய்யப்பட்ட பணம் உள்ளூர் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகின்றது. பல தடவைகள் இவ்வாறு பெரிய தொகைகளை முதலீடு செய்ய வைத்த பின்னர் முதலீட்டாளர்களுக்கு எந்த ஒரு லாபமும் வழங்கப்படுவதில்லை. மேலும் மேற்குறிப்பிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த முறையில் முதல் முறையில் முதலீடு செய்யப்பட்ட பணத்தை பல கணக்குகள் மூலம் மாற்றி பணத்தை கள சுழற்றுவதற்கு விசாரணை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். எனவே இந்த மோசடி தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாட்டில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். சின்ன வெங்காய செய்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் அச்சுவேலி பத்தமேனி வெங்காய சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தம்மால் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்திற்கு நிர்ணயமான போதிய விலை கிடைக்காமையால் தாம் பாதிப்படைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சின்ன வெங்காயத்தினை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவது வரையிலான கால பகுதியில் அதிகளவான செலவினங்கள் தமக்கு ஏற்படுவதால் அதனை நிர்ணய விலைக்கு விற்க முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தினால் வெளிநாட்டிலிருந்து சின்ன வெங்காய இறக்குமதி செய்யப்படும் நிலை அதிகரித்துள்ளமையால் தமது உற்பத்திக்கான நிர்ணய விலை கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் அரசாங்கம் வெங்காய இறக்குமதியை மட்டுப்படுத்தி தமக்கான நிர்ணய விலையை கிடைக்கச் செய்ய உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர். விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்களுடனேயே ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருவதற்கான பாதையை தற்போதைய அரசாங்கமே உருவாக்கியுள்ளது.
ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் போன்று உயர் அதிகாரிகள் இலங்கைக்கு வருவது இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை முன்னெடுப்பதற்காகும். இவ்வாறான விடயங்கள் எதிர்க்கப்பட வேண்டும். ஐ.நா மனித உரிமை ஆணையாளர் தெற்கில் எதையும் பேசவில்லை. மாறாக யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கு இறந்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ 1000 ஏக்கர் அரச காணிகள் இருப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கும் இந்த மாவட்டத்தில் 2 ஏக்கர் காணி இருக்கின்றது. அந்த காணிக்குரிய குத்தகை எதுவும் இன்னும் செலுத்தப்படாதது நிலுவையாகவே இருக்கின்றது. எனவே இந்த வகையான காணிகளை உடனடியாக மீளப்பெற வேண்டும். அதற்கு தேவையான உரிய நடவடிக்கைகள் விரைவாக எடுக்கப்பட வேண்டும். திருகோணமலை மாவட்டத்தின் பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கு தொடர்பான முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடக்கு கிழக்கில் டீல் அரசியலில் ஈடுபடுகின்றது. எனவே வாக்களித்த மக்கள் சிந்தியுங்கள் என்று நாவிதன்வெளி பிரதேச சபை உறுப்பினர் MA Lalit தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற நாவிதன்வெளி பிரதேச சபை தேர்தலில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் வேட்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் சகிதம் ஊடகங்களுக்கு நேற்றைய தினமிரவு அம்பாறை மாவட்டம் மத்திய முகாம் பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நள்ளிரவில் இவர்கள் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் எங்களது தரப்பினரை அழைக்கின்றார்கள். அங்கு வாருங்கள் பேசுவோம், இங்கு வாருங்கள் பேசுவோம் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். நிறைய அன்பளிப்புகள் எல்லாம் வழங்குகின்றார்கள். அண்மையில் நடைபெற்ற நாவிதன்வெளி பிரதேச சபை தேர்தலில் முஸ்லிம் பிரதேசங்களில் இருந்து எனது தலைமையிலான சுயேட்சை குழு கால்பந்து சின்னத்தில் போட்டியிட்டு 2 ஆசனங்களையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனமுமாக மொத்தமாக 4 பிரதேச சபை உறுப்பினர்கள் முஸ்லிம்கள் சார்பில் தெரிவாகி இருந்தனர். இந்த துரோகத்தை வரலாற்றில் எப்போதும் மன்னிக்க முடியாது. இந்த செயற்பாடு தமிழ் தேசிய கட்சியுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடக்கில் டீல் அரசியலில் ஈடுபடுகின்றது. எனவே வாக்களித்த மக்கள் சிந்தியுங்கள். நள்ளிரவில் இவர்கள் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் எங்களது தரப்பினரை அழைக்கின்றார்கள். அங்கு வாருங்கள் பேசுவோம், இங்கு வாருங்கள் பேசுவோம் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். நிறைய அன்பளிப்புகள் எல்லாம் வழங்குகின்றார்கள். எனவே இவற்றை கவனத்தில் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தபண்டார ஓட்டிச் சென்ற கார் ஹெம்மாத்தகம நகரில் உயர் மின்னழுத்த மின்கம்பியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மாவனல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விபத்தின் பின்னர் மின்கம்பம் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஹெமத்தகம நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனையடுத்து மின்சார நுகர்வோர் மைய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து அறுந்து விழுந்த மின் கம்பியை பாதுகாப்பாக அகற்றி தற்காலிகமாக மின்சாரம் வழங்கியுள்ளனர். விபத்துக்குள்ளான காரில் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்த பண்டார மட்டுமே பயணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.